ஒரு பக்கம் மேட் டைலர் கேர்லின் போன கார்ல ஆக்சிடென்ட், இன்னொரு பக்கம் ஆனா இருந்த சோகத்துல ஜெர்மி அவளோட பிளட்டை குடிச்சிட்டு வேம்பயரா மாற ட்ரை பண்றான். இது மட்டும் இல்லாம ஸ்டெஃபன் டேமனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் கேத்ரினோட என்ட்ரின்னு லாஸ்ட் சீசன் பயங்கர ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட தான் முடிஞ்சுது. இதுதான் நீங்க வேம்பயர் டைரிஸ்ல பாக்குற ஃபர்ஸ்ட் எபிசோட்னா கண்டிப்பா நான் சொன்ன விஷயம் தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. ஸோ கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல பின் பண்ணி வச்சிருக்கிற வேம்பயர் டைரிஸ் சீசன் ஒன்னோட பிளேலிஸ்ட்டை செக் அவுட் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு கதை இன்னும் கிளியரா புரியும். அண்ட் கண்டிப்பா நம்ம எலிட்ராங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ண மறக்காதீங்க. Hi hello everyone, welcome to Elit Frank channel. நான் உங்க ஃப்ராங்கல். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது the vampire diaries season two episode one. Stefan கூட கால் பேசிட்டு வந்த எலினா உள்ள ஏதோ சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறான். அங்க பார்த்தா ஜானோட கை வெட்டப்பட்டிருக்கு அப்படின்றத பாக்குறா. அவருக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எலினா ட்ரை பண்ணும்போது கேத்ரின் எலினா பின்னாடி தான் நிக்கிறா. ஜான் உன் பின்னாடி பாருன்னு சொல்லி வார்ன் பண்றாரு. ஆனா எலினா பாக்குறதுக்குள்ள கேத்ரின் அங்கிருந்து போயிடுறா. எலினாக்கு வந்தது ஒரு வேம்பயர் அப்படின்னு தெரியுது, ஆனா அது கேத்ரின்னு தெரியல. சோ வந்தவங்க யாரும் ஏதாவது ஜெர்மியை பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்ப எலினா வேகமா போய் ஜெர்மி எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி செக் பண்ணும்போது ஜெர்மி சாகல, அவன் கண் முழிச்சிடுறான். எலினா கிட்ட அவன் ஆனா பிளட்டை குடிச்சதையும் ஸ்லீப்பிங் பில்ஸ் எடுத்து சாக ட்ரை பண்ணதையும் சொல்லிடுறான். எலினா அதனால ஸ்டெஃபனை கூப்பிட்டு அவனை செக் பண்ண சொல்றா. அவன் வேம்பயரா மாறிட்டானா அப்படின்றதையும் கேக்குறா. ஸ்டெஃபன் இல்ல, ஜெர்மி நிறைய ஸ்லீப்பிங் பில்ஸ் இருக்காதனால ஆனாவோட பிளட்டே அவனை காப்பாத்திருச்சு அப்படின்னு சொல்றான். இந்த பக்கம் அந்த ஆக்சிடென்ட்ல டெய்லருக்கும் மேட்க்கும் எதுவும் ஆகலைனாலும் கேர்லின் ரொம்ப சீரியஸான சுச்சுவேஷன்ல தான் இருக்கா. இப்ப டேமனும் ஹாஸ்பிட்டலுக்கு வரான். கேர்லினோட அம்மா லிஸ் கிட்ட பேசுறான். லிஸ் என்ன சொல்றாங்கன்னா, எப்படின்னே தெரியல, அந்த ஆபரேஷன்ல மேயர் லாக்கோடு இறந்துட்டாரு. எனக்கு புரியுது டவுன் இப்போ ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல இருக்குன்னு. ஆனா இன்னொரு பக்கம் என் பொண்ணு இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்கா, என்னால இது தவிர வேற எதுவுமே இப்போதைக்கு யோசிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. டேமனும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றான். இப்ப போனி எலினாவுமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. கேர்லின் ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜ்ல இருக்கா அப்படிங்கறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. டேமன் அங்க வந்து நான் வேணா என்னோட பிளட்டை கேர்லினுக்கு தரேன் அப்படின்னு சொல்றான். எலினா ஃபர்ஸ்ட் வேணான்னு சொல்றா. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறா. போனி அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் டேமன் எலினா கிட்ட நீ அதை பத்தி பேச போறதே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது எலினா எதை பத்தி அப்படின்னு சொல்லி கேக்குறா. டேமன் நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிஸ் பண்ணதை பத்தி தான் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லும் போது எலினா சும்மா விளையாண்டுட்டு இருக்காத டேமன் அப்படின்னு தான் சொல்றா. அப்ப கரெக்டா அங்க ஜென்னா வராங்க. சாரி, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட லேட் ஆயிடுச்சு, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்ன மாதிரி நான் அங்க ஃபயர் டிபார்ட்மெண்ட்க்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எலினா நீங்க எப்ப ஜென்னா என்கிட்ட இதை பத்தி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஜென்னா என்ன சொல்ற, நான் உங்ககிட்ட தான் சொல்லிட்டு போனேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த ரெண்டு விஷயத்துல இருந்தே டேமனுக்கு கேத்ரின் தான் வந்தது அப்படின்றது புரிஞ்சிருது. இப்ப ஸ்டெஃபன் ஜெர்மியை பாத்துக்கிறதுக்காக எலினாவோட வீட்டுல இருக்கான். அப்ப எலினா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரதை பார்த்து கேரளின் எப்படி இருக்கா அப்படின்னு கேட்கும் போது எலினா நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. ஆனா அந்த ஒரு வார்த்தையிலே அவனுக்கு புரிஞ்சிருது வந்திருக்கிறது கேத்ரின். கேத்ரின் அட்லீஸ்ட் உங்க ரெண்டு பேர்ல ஒருத்தரையாச்சும் முட்டாள் ஆக்கிட்டேன் அப்படின்னு சொல்றா. இப்ப ஸ்டெஃபனுக்கும் கேத்ரினுக்கும் அங்கேயே சண்டை வருது. இந்த சண்டையில கேத்ரின் ஸ்டெஃபன் அட்டாக் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுறா. கரெக்டா டேமன் எலினா உள்ள வந்து ஸ்டெஃபனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்போ கேத்ரின் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவ ஏன் இந்த டவுனுக்கு மறுபடியும் வந்திருக்கா அப்படின்றத பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க. ஸ்டெஃபன் டேமன் கிட்ட கேத்ரின் அட்லீஸ்ட் உங்க ஒருத்தவங்களையாச்சும் முட்டாளாக்குனேன்னு சொன்னா நீயும் கேத்ரினும் மீட் பண்ணப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது டேமன் எலினாவை கிஸ் பண்ண அதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறான். ஸ்டெஃபனுக்கு கோவம் வருது. ஆனா எலினா தயவு செஞ்சு கைஸ் இப்போ இதை பத்தி பேசுறதுக்கு டைம் இல்ல, ஸ்டெஃபன் புரிஞ்சுக்கோ, டேமன் கிஸ் பண்ணது கேத்ரினை, என்ன இல்ல. நம்ம ஃபர்ஸ்ட் ஜான் கிட்ட போய் கேத்ரின் எதுக்காக இந்த டவுனுக்கு திருப்பி வந்திருக்கா அப்படின்ற விஷயத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்றா. இல்ல டேமன் என்ன சொல்றானா, கேத்ரின் ஏதோ ஒரு கேம் விளையாடுறா, நம்ம அவளை ரொம்ப கண்டுக்கிட்டோம்னா அவ இந்த கேமை இன்னும் சுவாரஸ்யமாக்க நிறைய பண்ணுவா, நம்ம பெட்டர் அவளை கண்டுக்காம விடலாம், அப்பதான் அவ அவளை பாக்கணுன்றதுக்காக வேற ஏதாவது பண்ணுவா, நம்ம ஆக்சுவலா என்ன பண்ண வரா அப்படின்றத கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்றான். ஆனா ஸ்டெஃபனுக்கு எலினாக்கும் அதுல பெருசா உடன்பாடு இல்ல. இப்ப டேமனோட பிளட்னால கேத்ரின் எவ்வளவோ பெட்டர் ஆயிட்டா அப்படின்ற விஷயம் போனிக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம மேயர் லாக்வுட் இறந்தனால அவரோட இறுதி சடங்கும் நடக்குது. மொத்த டவுனுமே அங்கதான் இருக்கு. மேயரோட தம்பி மேசன் லாக்வுடும் அங்க வர்றாரு. அவரை பத்தி லிஸ் கிட்ட டேமன் கேட்கும் போது மேசன் அவங்க அண்ணன் மாதிரி கிடையாது, இன்ஃபேக்ட் அவன் ஃபவுண்டர்ஸ் கவுன்சில்ல அவ்வளவு ஆக்டிவா இருந்ததே கிடையாது, அது மட்டும் இல்லாம இந்த வேம்பயர்ஸ் அதை பத்தி எல்லாம் அவனுக்கு நம்பிக்கையும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப அங்க வந்திருக்கிற போனி டேமன் கிட்ட பேசுறா. வேம்பயர்ஸை டார்ச்சர் பண்ற டிவைஸ் எப்படி மேயர் லாக்வுட் அஃபெக்ட் பண்ணுச்சுன்னு தெரியலன்னு பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம டேமனோட பிளட்னாலதான் கேரளின் இப்ப பெட்டரா இருக்கா அப்படின்ற விஷயத்த பத்தியும் பேசும்போது போனி நீ யார வேணாலும் ஏமாத்தலாம், ஆனா நீ என்ன ஏமாத்த முடியாது டேமன், நீ நல்லவன் மாதிரி என்கிட்ட நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. டேமன் அப்போ தயவு செஞ்சு நீ சூனியக்காரின்றதை நிரூபிச்சுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கடுப்பேத்துற மாதிரி பேசுறான். அதனால போனி அவளோட ஸ்பெல்லை யூஸ் பண்ணி அவனுக்கு தலை வலிக்கிற மாதிரி பண்ணிடுறா. போனி இப்ப கடுப்புலயே அங்கேருந்து வந்து எலினா கிட்ட அந்த டேமன் என்ன நினைச்சிட்டு இருக்கான் மனசுல, கேரளினை காப்பாத்துனது உண்மைதான், அதுக்கு நான் என்ன பெரிய மகானா, அவன் எவ்வளவு ஓவரா பண்றான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போது எலினாவும் உண்மைதான், டேமன் பண்றது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றா. போனி இப்ப எலினாவோட கை டச் பண்ணும் போதே தெரிஞ்சிருது அது எலினா இல்ல கேத்ரின் சொல்லிட்டு. போனி இருந்தாலும் சரி ஓகே நான் போய் டெய்லரை பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறா. இப்போ ஆக்சுவலா எலினாக்கு கால் பண்ணி எலினா நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது எலினா நான் இப்பதான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றா. போனிக்கு இப்ப கன்ஃபார்மே ஆயிருது. திரும்பி பார்க்கும்போது கேத்ரின் அங்க நின்னு ஹாய் நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டது இல்ல, என்னோட பேர் கேத்ரின் அப்படின்னு சொல்றா. அண்ட் நீ தான் போனி பென்னட் இல்லையா அப்படின்னு கேக்குறா. போனி இப்ப அங்கிருந்து தப்பிக்க நினைச்சு அவளோட ஸ்பெல்ல கேத்ரின் மேலே யூஸ் பண்றா. ஆனா கேத்ரின்க்கு எதுவுமே ஆகல. கேத்ரின் போனியா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. ஆனா போனி எப்படியோ ஒரு ஸ்பெல்ல வச்சு அந்த கதவை ஓபன் பண்ணிடுறான். அப்ப ஸ்டெஃபன் கேத்ரின் போனி அட்டாக் பண்றத பாத்துடுறான். அவள எதுவும் பண்ணாத கேத்ரின் அப்படின்னு சொல்லும் போது கேத்ரின் சரி அப்படின்னு சொல்லிட்டு போனியை விட்டுடுறா. போனி அங்கிருந்து கிளம்பிடுறா. ஸ்டெஃபன் கேத்ரின் கிட்ட பேசி அவ ஏன் இந்த டவுனுக்கு மறுபடியும் வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்க ட்ரை பண்றான். இந்த பக்கம் இப்பதான் ஆக்சுவலா என்ன வரா. அவ உள்ள வரும்போதே டேமன் அங்க நிக்கிறத பார்த்து டேமன் கிட்ட நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறா. நேத்துக்கு நீ தான் என்ன கிஸ் பண்ண அப்படின்னு நினைச்சதுக்கு அப்புறம் நான் எப்படி இருப்பேன்னு நினைக்கிறேன் எலினா அப்படின்னு சொல்லி கேக்குறான். எலினா இங்க பாரு கேத்ரின் அப்படி பண்ணனால நீ ஹர்ட் ஆயிருக்குன்னு எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லும் போது டேமன் நானா ஹர்ட் ஆகுறேனா, என்னால ஹர்ட் ஆக முடியாது அப்படின்னு சொல்றான். எலினா நீ போய் சொல்ற, நீ ஹர்ட் ஆகுறத மறைக்கிற அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றா. டேமன் ஒண்ணு மட்டும் சொல்லி எலினா, நேத்துக்கு நீ தானே நினைச்சு நான் அவளை கிஸ் பண்ணேன்னு சொல்லும் போது நீ அதை என்கிட்ட இருந்து எதிர்பாராத ஒரு விஷயமாவா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறான். எலினா இல்ல ஆக்சுவலா நான் உன்னை திரும்பி கிஸ் பண்ணணும்னு நினைச்சு பாத்தியா, அதுதான் நான் எதிர்பார்க்காத விஷயம் அப்படின்னு சொல்றா. டேமன் ஆக்சுவலா இப்பதான் நான் ஹர்ட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறான். அப்போ போனி அங்க வந்து நடந்த விஷயத்த டேமன் கிட்ட எலினா கிட்டே சொல்றா. இந்த பக்கம் ஸ்டெஃபனும் கேத்ரினும் பேசும்போது ஸ்டெஃபன் டைரக்டாவே கேத்ரின் கிட்ட நீ எதுக்காக வந்திருக்க அப்படின்னு கேட்டுறான். கேத்ரின் அதுக்கு நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ண ஸ்டெஃபன் அதனாலதான் அப்படின்னு சொல்லும் போது சாரி கேத்ரின் நான் டேமன் இல்ல, அவனை மாதிரி இந்த நூத்தி நாற்பத்தஞ்சு வருஷமா உன்னை நினைச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றான். கேத்ரின் அண்ணா உன்னோட லவரை பார்த்தா எனக்கு அப்படி தோணல, ஆனா உன் லவர் இப்ப வேற ஆள் அப்படின்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு அப்படின்னு சொல்றா. ஸ்டெஃபன் இப்பயும் சரி அப்பயும் சரி நான் எப்பயுமே உன்னை லவ் பண்ணல, நீ கம்பல் பண்ணி தான் நான் உன்னை லவ் பண்றேன்றதை நீ நம்ப வச்ச அப்படின்னு சொல்றான். கேத்ரின் அதுக்கு நீ என்ன லவ் பண்ணுன்னு சொன்னதே இன்னொரு காதல் கதையோட தொடக்கம்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு கோவத்துல ஸ்டெஃபனை அட்டாக் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுறா. எலினா அங்க வந்து அதுக்கும் ஆயின்மெண்ட் போட்டுட்டு இருக்கா. டேமன் இப்ப அங்க வரான். ஸ்டெஃபனும் டேமனும் பேச ஆரம்பிக்கிறாங்க. டேமனுக்கு எப்படி எலினாவை கிஸ் பண்ணது நினைச்சு ஸ்டெஃபனுக்கு கோவம் வரல அப்படின்றது புரியல. ஆனா ஸ்டெஃபன் ஒரே ஒரு விஷயத்த தான் டேமன் கிட்ட கிளியரா சொல்றான். இங்க பாரு டேமன், கேத்ரினுக்கு நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும். உனக்கு எலினாவை பிடிக்கும்னு எனக்கு தெரியும், நீ அவளை பத்தி கேர் பண்றேன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த சான்ஸை நான் கேத்ரினுக்கு கொடுக்க போறது கிடையாது, நான் உங்க கூட சண்டை போட போறது கிடையாது, நீயும் அவளோட மோட்டிவ் என்னன்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். ஸ்டெஃபனும் எலினாவும் ஜானை ஹாஸ்பிட்டல்ல மீட் பண்ண போறாங்க. கேத்ரின் எதுக்காக இந்த டவுனுக்கு வந்திருக்கா அப்படின்றதையும் கேக்குறாங்க. ஜான் அதுக்கு எனக்கு தெரியாது, கேத்ரின் கிட்ட நான் டைரக்டா பேசினதே கிடையாது, இசபெல் மூலம் மட்டுமா தான் தெரியும், அவன் என்னை எப்பயுமே நம்பினதில்லை அப்படின்றத சொல்றாரு. ஸ்டெஃபன் ப்ளீஸ் ஜான், உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுன்னா எங்க கிட்ட சொல்லுங்க. கேத்ரின் உங்களை கொல்ல ட்ரை பண்ணிருக்கா அப்படின்னா அவ திருப்பியே கொல்ல உங்களை தேடி வருவா. ஸோ நீங்க தர இந்த சின்ன இன்ஃபர்மேஷன் உங்க உயிரையும் காப்பாத்தும், அவ ஏன் இந்த டவுனுக்கு திருப்பி வந்திருக்கா அப்படின்றதையும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றான். ஆனா ஜான் ரொம்ப இன்சல்ட் பண்ற மாதிரி நான் உன்னை நம்பணுமா, நீ ஒரு வேம்பயர், நான் எதுக்கு உன்னை நம்பணும் அப்படின்ற மாதிரி பேசிடுறாரு. ஸ்டெஃபன் என்ன நம்ப வேணா, உங்க பொண்ணை நம்புங்க அப்படின்னு சொல்லும் போதும் ஒரு வேம்பயரை டேட் பண்றவ என் பொண்ணு என்னால ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டுட்டு எலினா ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. ஸ்டெஃபனுக்கு இதை பார்த்து ரொம்ப கோவம் வந்துடுது. மரியாதையா நீயே இந்த டவுனை விட்டு போயிடு, இல்லைன்னா நான் உன்னை வேம்பயரா மாத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஜானும் அதனால அவரு ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறம் ஜெரிமி கிட்ட அவரோட கில்பர்ட் ரிங்கை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இப்போ டேமன் சோகமா வீட்டுக்கு வரும்போது கேத்ரின் அங்க உட்காந்துட்டு இருக்கா. நான் இந்த டவுனை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேமன் கிட்ட சொல்றா. டேமன் அதுக்கு ஏன் இவ்வளவு சீக்கிரம் அப்படின்னு கேக்குறான். ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியும் யாருக்குமே எங்க என்ன பிடிக்கல, எனக்கு ஒரு குட் பை கிஸ் கூட கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு போய் கேக்குறா. டேமன் ஃபர்ஸ்ட் நோ சொன்னாலும் கேத்ரினா கொஞ்சம் நேரம் கழிச்சு கிஸ் பண்றான். ஆனா அந்த கிஸ்ஸை நடுவுல ஸ்டாப் பண்ணிட்டு நான் ஒரே ஒரு கேள்விதான் உன்கிட்ட கேட்கணும், ப்ளீஸ், நான் இவ்வளவு வருஷம் உனக்காக வெயிட் பண்ணேன், இவ்வளவு வருஷம் நீ என்னை ஏமாத்தினன்றது எல்லாத்தையுமே நான் மறந்துடுறேன், இப்போ இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், ஆனா இந்த ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு அப்படின்னு சொல்றான். கேத்ரின் அதுக்கு நீ என்ன கேள்வி கேட்க போறேன்னு எனக்கு தெரியும், அதோட பதிலும் எனக்கு தெரியும் டேமன், ஆமா நான் லவ் பண்ணது ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டெஃபனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறா. இப்போ டேமன் அப்செட் ஆகி எலினா வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்கான். எலினாக்கு அவனை பார்த்தோன்னே தெரிஞ்சிருது, ஓகே நீ தண்ணி அடிச்சிருக்க அண்ட் அப்செட்டா இருக்க, இது ரொம்ப ஒஸ்டான காம்பினேஷனா இருக்கே அப்படின்னு சொல்லி எலினா சொல்றா. டேமன் எலினா கிட்ட உனக்கு தெரியும் ரீசெண்டா நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா இருக்கோம், சம்திங் ஏதோ நமக்குள்ள போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நீ ஏன் என்னை கிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எலினாவை ஃபோர்ஸ்ஃபுல்லா கிஸ் பண்றான். எலினா ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ டேமன், நான் அவனை பத்தி கேர் பண்றது உண்மைதான், ஆனா நான் எப்பயுமே லவ் பண்றது ஸ்டெஃபனை தான் அப்படின்னு சொல்றா. இப்ப அவ சொல்லிட்டு இருக்கும் போதே ஜெர்மி அங்க வரான். என்ன ஆச்சு எலினா அப்படின்றத கேக்குறான். ஒண்ணும் இல்ல, நீ உன்னோட ரூம் போ ஜெர்மி அப்படின்னு சொல்லிட்டு எலினா சொல்லும் போது டேமன் என்ன எலினா ஒன்னும் ஆகலன்னு சொல்லல, உனக்கு புரியல, உன் தம்பிக்கு இந்த மனுஷனா வாழ்றதுனால சோகம் துக்கம் இதெல்லாம் பிடிக்கல எலினா அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மியோட கழுத்தை திருப்பி அவனை சாகடிச்சுட்டு அங்கிருந்து டேமன் வேகமா போயிடுறான். ஆனா ஜெர்மியோட கையில கில்பர்ட் ஃபேமிலியோட ரிங் இருக்கிறத அவ பாக்குறா. அதுக்கப்புறம் தான் அவ கொஞ்சம் ரிலீவும் ஆகுறா. இப்ப ஸ்டெஃபன் அங்க வரான். அப்ப எலினா எனக்கு சுத்தமா டேமனை பிடிக்கல, அவன் எதிர்பார்க்கிற எல்லாம் அவனுக்கு கிடைக்கல அப்படின்னா அவங்கள அவனை வெறுக்க வைக்கிறான். அப்படி இருக்கிறது தான் அவனுக்கு ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்ப ஃபீல் பண்றா. அப்ப அந்த ரிங்கோட பவரால ஜெர்மியை கண் முழிச்சிடுறான். ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற கேரலின் பாக்க இப்போ கேத்ரின் அங்க போயிருக்கா. கேரலினுக்கு யாருன்னு தெரியல. எலினா நீ என்ன இந்த நேரத்துல அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, சாரி நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கல, என்னோட பேரு கேத்ரின் அண்ட் எனக்கு சால்வடோ பிரதர்ஸ்க்கு ஒரு மெசேஜ் சொல்லணும், உன் மூலமா சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேரலினை பில்லை வச்சு அமுத்தி சாக்கடிச்சுட்டு கேத்ரின் அங்கிருந்து போயிடுறா. இதோட தான் பாத்தீங்கன்னா இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் தான் எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ கண்டினியூஸா போஸ்ட் பண்றதுக்கு பெரிய மோட்டிவேஷன். நன்றி, வணக்கம்.